வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாம். ஒரு உள்ளீடற்ற கோளத்தின் கன அளவு பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு பை ஏழு கன சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லலாம். மற்றும் அதன் வெளி ஆரம் எட்டு சென்டிமீட்டர் எனில் அக்கோளத்தின் உள்ளாரத்தை காண்க. இதுக்கு நம்ம ஃபார்முலா தெரிஞ்சதுனால ஈஸியாக போட்டலாங்க. ஓகேங்களா? வெளியாரம் அப்படிங்கிறது கேபிட்டல் ஆர், உள்ளாரம் அப்படிங்கிறது ஸ்மால் ஆர். இது வந்து நார்மல் கோளம். உள்ளீடற்ற கோளம் அப்படிங்கிறது நடுவில் வந்து ஹாலோவா இருக்கும். அதாவது நம்ம பழைய ரப்பர் பந்துலாம் விளாண்டுருக்கீங்க, ஸ்டெப்பர் பந்துலாம் விளாண்டுருக்கீங்கன்னா தெரியும், அது உள்ள வந்து ஒரு ஹாலோவா இருக்கும்ல, அது போல ஒரு த்ரீ டி ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு பால்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நார்மலா ஒரு திண்ம கோளத்தினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா V is equal to four by three pi r cube. இது வந்து ஆர் கியூபா, இதனுடைய ஆரம் வந்து ஆர் கியூபா இருக்கும் பட்சத்துல. ஓகேங்களா? இப்ப இதனுடைய ஒரு உள்ளீடற்ற கோளத்தினுடைய கன அளவு நம்ம இந்த ஃபார்முலா இருந்தே கண்டுபிடிச்சிடலாம். அப்ப ஒரு உள்ளீடற்ற கோளத்துக்கான ஃபார்முலா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியில இருக்க இந்த கோளம் இருக்குல்ல, அதுக்கான கன அளவு என்ன அப்படின்னா V is equal to four by three pi caps r cube. ஓகேங்களா? நான் வெளியில இருக்க இந்த கோளத்தை எடுத்துக்கிறேன். அடுத்து உள்ள இருக்கக்கூடிய கோளம் என்னது, இந்த கோளம். ஓகேங்களா? இதனுடைய கன அளவு என்ன அப்படின்னா four by three pi small r cube. ஏன் அப்படின்னா இதனுடைய ஆரம் வந்து ஸ்மால் ஆர். ஓகேங்களா? அப்ப நான் அந்த டோட்டல் அந்த கோளத்துல இருந்து இந்த ஸ்மால் கோளத்தை மைனஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு இந்த கோளத்தினுடைய கன அளவு என்ன அப்படின்றது கிடைச்சிடும். ஓகேங்களா? உள்ளீடற்ற கோளத்துக்கு இப்போ ஃபோர் பை த்ரீ பை நான் காமன் எடுத்து அப்படின்னா r cube minus small r cube. ஓகேங்களா? இப்போ இதுல சப்ஸ்டியூட் பண்ணணும்னு வைங்களேன், four by three pi caps r cube minus small r cube is equal to பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிவைடட் பை செவன். ஓகேங்களா? இப்போ ஃபோர் பை த்ரீ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆர் கியூப் என்ன கொடுத்துருக்காங்க, வெளியாரம் எட்டு சென்டிமீட்டர். அப்ப எட்டு cube minus small r cube is equal to பதினொன்று மூணு அஞ்சு ரெண்டு டிவைட் பை செவன். இது எல்லாத்தையும் நீங்க அடிச்சு கரையிறீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா small r cube is equal to நூத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேங்களா? அப்ப ஸ்மால் ஆர் கியூப் அப்படிங்கிறது நூத்தி இருபத்தஞ்சு அப்படின்னா இதை ரெண்டு பக்கமும் நம்ம கியூப் ரூட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா r is equal to five அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்ப இந்த உட்புற ஆரம் இருக்குல்ல, இது எட்டு சென்டிமீட்டரா, இங்க இருந்து இங்க இருந்து இது வரைக்கும் எட்டு சென்டிமீட்டரா. ஓகேங்களா? இதுல இருந்து இது வரைக்கும் எத்தனை அப்படின்னா அஞ்சு சென்டிமீட்டர். அப்ப ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான ஆன்சர். அப்ப இந்த மாதிரி அளவியல் அளவியல் கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சு அப்படின்னாலே நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? ரொம்ப ஈஸி. நம்ம கோளத்தினுடைய கன அளவுல இருந்து கோளத்தினுடைய கன அளவு தெரிஞ்சு அப்படின்னா நம்ம உள்ளீடற்ற கன கோளத்தினுடைய கன அளவை நம்ம டெரைவ் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? Four by three pi r cube அப்படிங்கிறது ஒரு திண்ம கோளத்துக்கு கன அளவு. ஓகேங்களா? இதை வந்து நம்ம உள்ளீடற்ற கோளத்துக்கு வந்து அப்ளை பண்ணி நம்ம டெரைவ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஒருவேளை உங்களுக்கு அங்கே எக்ஸாம்கள்ல மறக்கும் பட்சத்தில், ஆனால் கண்டிப்பாக ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணணும். நன்றி.